ஆ, பேர் என்ன?
ஹரிஷ்.
எத்தனாவது மாரத்தான் உங்களுக்கு?
செகண்ட்.
செகண்ட். தம்பி உனக்கு தம்பி என்ன, எந்த ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்க?
எனக்கும் செகண்ட். T K P three kilometre.
Okay, bye. Kilometre ஓடுறீங்க?
அஞ்சு கிலோமீட்டர்.
அஞ்சு.
மயூர்.
மயூரன், என்ன படிக்கிறீங்க?
Second standard.
Right. பேர் சொல்லுங்கள்.
Hrithik Ram.
எங்கேருந்து வர்றீங்க?
சிவகிரி.
ரைட். எத்தனாவது மாரத்தான் உங்களுக்கு?
ரெண்டாவது.
பேர் சொல்லுங்கள்.
நிகிலேஷ்.
நிகிலேஷ், எங்கேருந்து வர்றீங்க?
கன்சம்படு.
கன்சாமலை. எத்தனை கிலோமீட்டர் ஓடுறீங்க?
Three kilometre.
சரிங்களா?
ஆ.
பரிசு வாங்கிக்கலாமா?
ம்.
சரி. ஆ, வணக்கம்.
Five kilometre.
Five kilometres. உங்கள் பேர்?
ராகுல்.
எந்த எந்த ஸ்கூல்லேருந்து வர்றீங்க?
ராஜேந்திரா.
ஓகே, ஓடியான்ட்டிங்களா?
ஆ, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குங்க.
இது எத்தனாவது மாரத்தான்?
நெக்ஸ்ட் டைம் இவங்க நடத்துறவங்களே நடத்த வின் பண்ணக்கூடாதுங்க, நீங்களாம் வின் பண்ணுங்க. அதான் ஒரு சேலஞ்சா இருக்கும்.
சாப்பாடு எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? சூப்பராக்கா? சாப்பாடு எப்படி இருக்குங்க?
நீங்க தான் நீ பேட்டி எடுத்து.
சூப்பர். அந்த மெதுவாக சாப்பிட்டு போயிருப்பாங்க. பாருங்களேன். வணக்கமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் நடந்த மாரத்தான் தான் நான் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. சிவகிரி ரோட்டரி சங்கம், சிவகிரி ரன்னர்ஸ் இணைந்து நடத்திய மாபெரும் மாரத்தான் திருவிழாவில் தான் நம்ம கலந்துக்கிட்டோமுங்க. ஒரு கிலோமீட்டரு, மூணு கிலோமீட்டரு, அஞ்சு கிலோமீட்டரு, பத்து கிலோமீட்டரு, பதினஞ்சு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் சொல்லிட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலத்திலிருந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த மாரத்தானில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, திரைப்பட நடிகர் மரியாதைக்குரிய சதீஷ் அவர்கள் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசுகள் வழங்கினாங்க. நம்ம அதை தான் பதிவு பண்ணியிருக்கிறோம். இது மாரத்தான் போட்டிங்கிறத விட மாரத்தான் ஒரு திருவிழா, ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழானே சொல்லாங்க. மாரத்தான் வந்த அனைவர்களுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு விருந்து வச்சுருந்தாங்க. மாரத்தான் போட்டி, மாரத்தான் விருந்து எல்லாத்தையும் நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். மறக்காம யூடியூப் சேனல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிடுங்க. வாங்க மாரத்தான் போட்டியை பார்க்கலாமுங்க.
சிவகிரி ரோட்டரி சங்கம் மற்றும் சிவகிரி ரன்னர்ஸ் இணைந்து வழங்கும் மாபெரும் இரண்டாயிரத்தி சிவகிரி மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பினிஷர்ஸ் சீஃப் கெஸ்ட் திரைப்பட நடிகர் நடிகர் சதீஷ் அவர்கள் மேடை வந்திருக்கிறார். அவரால் சிறப்பு கரகோஷங்கள் கொடுத்து உற்சாகப்படுத்துவது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லதுதான். இந்த மராத்தான்றது ஒரு இதுக்கு மட்டும் இல்லை, டெய்லியுமே நீங்கள் வந்து ஓடலாம். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு எல்லாருக்குமே நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ஜங்க் ஃபுட்டாக இருக்கட்டும், அந்த சுகர் கிகர்னு எல்லாமே சின்ன சின்ன வயசுல எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஸோ முடிஞ்சவரை வந்து எல்லாருமே வந்து இந்த உடற்பயிற்சியில கவனம் செலுத்துறது நல்லது. வெளியில நீங்க செலவு பண்ணி ஜிம்முக்கு போகணும்னு கூட இல்லை, இந்த மாதிரி ஓடினாலே, ஸ்பீட் வாக் பண்ணாலே ஒரு சந்தோஷமான ஒரு உடம்புக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். இந்த சாப்பிட்ற ஃபுட்டும் நல்லா தான் சாப்பிடுங்க.
இந்த மாதிரி இன்னும் பல வருடங்கள் நடக்கணும். நிச்சயமா நிறைய பேர் இன்னும் எக்ஸ்ட்ராவா வந்து கலந்துக்கணும். அண்ட் நானும் வந்து இதுல உங்களோடலாம் வந்து சேர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் நிறைய பேர் இதுல எனக்கு சப்போஸ் பேர் அஃப்கோர்ஸ் தெரியல, பட் இவங்க எல்லாருமே வந்து இதுக்காக வந்து அவங்க அவங்களால முடிஞ்ச எல்லா உதவிகளையும் பண்ணி அவங்க சைட்ல அவங்களோட கான்ட்ரிபியூஷன் பெருசா கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாத்த விட சூப்பர் யாருன்னா இந்த கலந்துக்கிட்ட நீங்களும் அந்த குழந்தைங்களும் தான். நான்லாம் இந்த ஏஜ் எல்லாம் வந்து உண்மையிலே அந்த மராத்தான் கிராத்தெல்லாம் எதுவுமே தெரியாது. அந்த ஏஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு சடையை பிடிச்சி இழுக்கிறது, இந்த லெவல் பிரச்சனையை தான் இழுத்துட்டு வந்திருக்கிறேன் வீட்டுக்கு. ஆனால் இவங்கெல்லாம் இந்த வயசுல இவ்வளவு பொறுப்பா நடந்துக்கிறாங்கன்றதே எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் நான் சொன்ன மாதிரி தான் இன்னும் சில பல நல்லதுகள் தான். என்னன்னா, இந்த பைக் ஓட்டும் போது தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு போங்க. சின்ன விஷயம் தான், பட் அதனால பாத்தீங்கன்னா உயிரே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கார் ஓட்டினா சீட் பெல்ட் போட்டுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை இதையும் நான் பெருமையா சொல்லலாம், அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் கூடவே வச்சு பாத்துக்கோங்க. தயவு செஞ்சு முதியோர் இல்லத்துல எதுலையும் விட்டுறாதீங்க. ஏன்னா அப்பா அம்மாவை நம்ம கூட வச்சு பாத்துக்கிறது நமக்கு வந்து ஒரு சுமையோ இல்ல பாரமோ கிடையாது, நமக்கு கிடைச்ச வரம். எல்லாருக்கும் அது கிடைக்குமான்னு தெரியாது. நான் இப்ப இப்படிதான் இளம்பிள்ளை, அப்பா ரிட்டையர் ஆனவுடனே கூட்டு போய் இப்ப அப்பா அம்மா ரெண்டு பேரும் என் கூட தான் இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு குழந்தைங்க அவங்களோட வளரும் போது இன்னும் அவங்களுக்கு ஒரு பெரிய இது இருக்கும்.
இப்போ டிஎஸ்பி சண்முகம் அவர்களுக்கு ஆக்டர் சதீஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார். பிரிவு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். நம்ம தைரியமா சொல்லணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும். Thank you sir, உங்களுடைய பங்களிப்புக்கு ரொம்ப நன்றி. ஒரு நினைவு பரிசு கொடுக்கப்படுகிறது. Thank you sir. ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு.
நடத்தி கொண்டிருக்கும் மாரத்தான் சிவகிரி மற்றும் சிவகிரி ரன்னர்ஸ் குரூப் அவர்களுக்கும் இந்த மேடையில் வீற்றிருக்கும் ஸ்பான்சர்.
நிறுவனத்திலிருந்து இது நமது பூமி, நம்மால் மட்டுமே அதை காப்பாற்றி நம்ம நோக்கம் வந்து நிறைவேறணும். இந்த மேரத்தான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும். இந்த வருஷத்துடைய தீம் இதுதான். ஃபைவ் கிலோமீட்டர் கேட்டகரி இன்னும் சில மணித்துளிகளில் ஆரம்பிக்கும். சிவகிரி அண்ட் சிவகிரி ரன்னர்ஸ் இணைந்து நடத்தும் சிவகிரி மாரத்தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாவது வருஷத்துல அடியெடுத்து வச்சு பிரம்மாண்டமா இப்போ ஈவெண்ட் போயிட்டு இருக்கு. Fifteen kilometre, ten kilometre marathon start பண்ணிட்டாங்க. இப்போ ஃபைவ் கிலோமீட்டர் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் நம்ம ஆரம்பிக்க போறோம். ரெடியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Five kilometre men and women எல்லாமே ஆர்ச் கிட்ட அசம்பிள் ஆயிருங்க.
Seven, six, five, four, three, two, one, go!
இங்க பாருங்க தம்பி, தம்பி ஒரே நிமிஷம் தம்பி, இங்க பாருங்க.
Six, five.
தம்பி தம்பி
மாபெரும் சிவகிரி மாரத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ யுவராஜ் யுவராஜ் யுவராஜ்.
சைடு வாங்க, இப்படி விட்டா எப்படி குட்டி சொல்றாங்க? சைடு நின்று கிளாப் பண்ணி எல்லாம் என்கரேஜ் பண்ணுங்க, டிஸ்டர்ப் பண்ணாமீங்க.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா? ரகுபதி. எங்கேருந்து வர்றீங்கண்ணா? ஈரோடு. எத்தனாவது மாரத்தாங்கண்ணா உங்களுக்கு? ஐநூறு ஓடி இருப்பீங்க. தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆர்டிஸ்ட்.
என்னங்க?
ஆர்டிஸ்ட்.
ஆர்த்திஸ். என்ன படிக்கிறீங்க?
நைன்த்.
எங்கே?
Agastya academy.
Agastya academy. Very good. எத்தனாவது மாரத்தான் உங்களுக்கு?
ஆ ஃபஸ்ட்டு.
எத்தனாவது மாரத்தான்? First. Super. தம்பி பேர்?
தன்வந்த்.
தன்வந்த். எங்கே படிக்கிற?
தேர்ட் முடிச்சு ஃபோர்த்து.
Very good. எத்தனாவது மாரத்தான் உனக்கு? எத்தனாவது மாரத்தானே?
மூணாவது.
சூப்பர். எத்தனை மீட்டர் ஓடுற?
Third
Third kilometre. பேர் சொல்லுங்கள்.
ரித்திக் ராம்.
எங்கேருந்து வர்றீங்க?
சிவகிரி.
ரைட். எத்தனாவது மாரத்தான் உங்களுக்கு?
ரெண்டாவது.
உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, ரோட்டில் வாங்க. ஆ, பேர் என்ன?
ஹரிஷ்.
மெதுவா மெதுவா. ஏன் ஹரிசா, என்ன படிக்கிற? இரு, மெதுவாக போல.
Standard.
என்ன படிக்கிற?
Fifth standard.
Fifth ஸ்டாண்டர்டா? எத்தனாவது மாரத்தான் உங்களுக்கு?
செகண்ட்.
செகண்ட். தம்பி உனக்கு?
எனக்கும் செகண்ட்.
தம்பி உனக்கு?
ஃபர்ஸ்ட்.
ஃபஸ்ட்டு. பேர்?
முகில்.
முகில், வெரி குட், ஓடுங்க. பாய். Erode Nantha's Vlog.
ஆ, பிகேபி ஸ்கூலுக்குலாம் வந்திருக்கீங்களா?
ஆ, பார்த்து. ஆமாம் ஆமாம். எந்த ஸ்கூலு?
பிகேபி.
என்ன படி?
நைன்த்
ந- ஆ, என்ன எந்த ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்க?
பிகேபி.
ஓகே, எத்தனை மீட்டர் ஓடி இருக்கீங்க? எத்தனை எத்தனை kilometre?
Three kilometre.
Okay, bye. தம்பி வா. ஆ, பேர்?
பிரணேஷ்.
பிரணேஷ், எத்தனை கிலோமீட்டர் ஓடுறீங்க?
அஞ்சு கிலோமீட்டர்.
அஞ்சு கிலோமீட்டர். உங்களுக்கு எத்தனாவது மாரத்தானே?
Second marathon.
Second marathon. Okay, bye bye bye.
Bye. Bye.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Mayur.
Mayuran. என்ன படிக்கிறீங்க?
Second standard.
Right, very good, ஓடுங்க. அண்ணா வாங்க.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
வாங்க வா, வா, வா. வாங்க வா, இருங்க, ஒரு ஒரு நிமிஷம், ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. பேர் தம்பி? வா வா, வா.
பீஸ்.
எனக்கு எந்த ஸ்கூலு?
நவா.
நவா. எத்தனை கிலோமீட்ரு?
மூணு.
மூணு. ஓகே, பாய்.
யூடியூப்ல போடுறீங்க?
ஆ, யூடியூப்பில் போடுறோம். ம்.
நானும் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
ஏ வா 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 வா. இப்போ ஓடி ஓடி ஓடி. எங்கே வாங்க வா சாமி. என்ன படிக்கிற தங்க? என்ன படிக்குது? என் பேர் என்ன? பேர் என்ன?
ஸ்ரீமதி.
ஸ்ரீமதியா? Very good, very good. எத்தனை கிலோமீட்டர் ஓடுறீங்க?
மூணு மீட்டர்.
மூணு கிலோமீட்டரா? ஓகே, ஓடுங்க.
வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வா வா. ஆ, ஹாய்.
ஆ, மறக்காம யூடியூப்ல போடுறீங்க.
ஆ, போடுறோம்.
ஹலோ, வாங்க. எங்கே என்ன படிக்கிறீங்க? வா வாங்க வாங்க. ஆ பேர் சொல்லுங்கள்.
நிகிலேஷ்.
நிகிலேஷ், எங்கேருந்து வர்றீங்க?
கன்சம்படு.
கன்சாமலை. எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுறீங்க?
Three kilometre.
சரி, எத்தனாவது மாரத்தான் உங்களுக்கு?
மூணாவது.
மூணாவது மாரத்தானே. ஓடியாந்தீங்களா?
ஆ.
பரிசு வாங்கிக்கலாமா?
ம்.
சரி, ஓகே, பாய். அடா அப்பா, அங்கே வாங்க. வா, உங்க வாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பிரணீத்.
ஆ, என்ன படிக்கிறீங்க?
ஃபோர்.
ஃபிஃப்த்தா? எந்த ஸ்கூலு?
Rajendran.
Right, very good. எத்தனை கிலோமீட்ரு?
மூணு.
ஓகே, பாய்.
பாய்.
வாங்க, சொல்லு சாமி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கே கவின்.
ஆ.
நான் வந்து பிகேபி ஸ்கூல்ல இருந்து வரேன். Sixth G.
B பிகேபியில் படிக்கிறீங்களா? Very good, very good. எத்தனை kilometre?
Three kilometre.
Three kilometres. Okay, bye. ஆ வணக்கம். எத்தனை மீட்ரு ஓடுறீங்க?
Five kilometres.
Five kilometres. உங்கள் பேர்?
ராகுல்.
எந்த எந்த ஸ்கூல்லேருந்து வர்றீங்க?
ராஜேந்திரா.
ஓகே, ஓடியான்ட்டிங்களா?
ஆ, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குங்க.
இது எத்தனாவது மாரத்தான்?
இது மூணாவது மாரத்தான்.
மூணாவது மாரத்தானுங்களா? ஓகே, வாழ்த்துக்கள்.
சரி, thank சரி, பாய்.
பாய் பாய். பாய். வா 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 வா.
நான் ஸ்ரீ ராகவேந்திர வித்யாலய பிரைமரி.
எங்கேருந்து வர்றீங்க?
ஸ்ரீ ராகவேந்திரா Vidyalaya.
எத்தனை kilometre?
Three kilometre.
Very good, bye bye. வாங்க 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 வாங்க. சொல்லுங்க, ஒரு நிமிஷம். எங்கேருந்து வர்றீங்க? ஈரோடு. எத்தனை மாரத்தான் உங்களுக்குங்க? செவன்டீன். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பகவான்.
பகவான். அஹ், எத்தனை மாரத்தான் உங்களுக்கு?
ஆறாவது.
ஆறாவது மாரத்தான். Very good. தங்க, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர்?
Pradakshina.
உங்கள் பேர் என்னங்க?
Pradakshina.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Kongu National Matric High Secondary.
இது உங்களுக்கு எத்தனாவது மாரத்தானே?
Seventeen.
Seventy. நீங்களும் செவன்டீனா? Very good, very good. எத்தனை எத்தனை கிலோமீட்டர் நீங்கள்?
Five.
Five kilometre. Okay, bye bye bye.
First prize அடிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் இவங்க நடத்துறவங்களே நடத்த வின் பண்ணக்கூடாதுங்க, நீங்களாம் வின் பண்ணுங்க. அதான் ஒரு சேலஞ்சா இருக்கும். Super. Next one five double zero seven.
இல்லை, சாப்பிடுங்க.
சாப்பாடு எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? சூப்பராக்கா? சாப்பாடு எப்படி இருக்குங்க? இட்லி சாப்பிட்டேனா? வேந்தன் எடுத்து வந்துருக்கலாம்ல. அவர் அந்த மெதுவோட சாப்பிட்டு போயிருப்பாங்க. பாருங்களேன். சாப்பாடு எப்படி இருக்குங்க? இட்லி எப்படி இருக்கு? கேசரி வாங்கலையா? ஏனுங்க போதுமா? இதே போதுங்களா?
Winners சொல்றோம். One kilometre three six seven zero one zero two one zero three.
அது வந்து தவறே இல்லை. அது எதையுமே சமாளித்து கொண்டு போகணும். உங்களுக்கு தெரியும். நேற்று நிறைய.
கொஞ்சம் கீழே கொண்டு சாமி, கொஞ்சம் கீழே கொண்டு வா. ஆ, இப்போ பேர் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள். கலந்துக்கிட்டு எல்லாருமே வெற்றியாளர்கள் தான்.
சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் எங்க?
ஏன்னா காலங்காத்தால ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு வரீங்கன்றதே ஒரு பெரிய விஷயம்தான். அண்டு சின்ன பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்க அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். கலந்துக்கிட்டு எல்லாருமே வெற்றியாளர்கள் தான்.
சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் எங்க?
ஏன்னா காலங்காத்தால ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு வரீங்கன்றதே ஒரு பெரிய விஷயம்தான். அண்டு சின்ன பசங்க மட்டும் இல்லை.
தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விழிப்புணர்வான தகவலை நம்ம நந்தாஸ் விலாக், ஈரோடு நந்தாஸ் விலாக்கில் பார்க்கலாமா? மீண்டும் நல்லது சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.